السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين؟ صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من لم يكرم ضيفه فليس من محمد ولا من إبراهيم، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அக்தாப்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு கால சூழலுக்கு ஏற்றவாறு மார்க்கத்தினுடைய செயல்பாடுகளை நாம் யோசிக்கிற பொழுது எல்லா சூழல்களுக்கும் மார்க்கம் நம்முடைய ஒவ்வொரு காலத்திற்கும் அதற்கு தகுந்தவாறு வழிமுறைகள் நமக்கு காட்டி தரும். நாம் அமர்ந்திருக்கிற இந்த கால சூழல் கோடை விடுமுறை. பொதுவாக கோடை விடுமுறை நிறைய நம்முடைய மார்க்கத்தில் பொதுவாக அந்த ஏப்ரல் லீவு முடிஞ்சதுனால மே மாசங்கள் அதிகம் திருமணத்தினுடைய விசேஷங்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு மத்தியில். அதோடு அந்த கோடை விடுமுறை சேர்ந்து விடுறதுனால 1.5 மாசம் லீவு விடுறாங்க. சும்மாவே ஒரே இதை உட்கார்ந்து இருக்கிறதா, யார் வீட்டுக்கு போகலாம், எங்க போய் வரலாம், இல்ல எங்கேயாவது சுற்றிட்டு வரலாமா, அந்த மாதிரி நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் சுற்றுலாக்களை பற்றி அல்லது உறவுகளை சந்திப்பதை பற்றி எல்லாம் நம்முடைய விடுமுறை நாட்கள் யோசிக்கிற அந்த யோசனையில் நாம் செல்கிற பொழுது, சில விருந்தாளிகளாய் சில இல்லங்களுக்கு நாம் செல்கிற பொழுது அல்லது விருந்தாளிகளை அவர்கள் வரவேற்கிற பொழுது மார்க்கம் நமக்கு சில ஒழுங்கு நடைமுறைகளை அழகாய் கற்றுத்தரும். அந்த வகையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது ஒவ்வொருவரும் சந்திக்க வேண்டிய விருந்தாளிகளை உபசரித்தலும் அவர்களோடு நடக்கக்கூடிய அணுகுமுறைகள் என்பதையெல்லாம் மார்க்கம் நமக்கு அழகாய் கற்றுத்தரும். ஏன்னா நம்ம கோடையினுடைய கடுமையான வெயில் இருக்கிற பொழுது நமக்கு யோசனை வர்றது, எங்காவது மலை பக்கம் ஏறலாமா, எங்கேயாவது சுற்றுலாத்தலமா ஏறலாமா, அப்படி ஏறுற பொழுது யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்களா, அப்படியெல்லாம் நம்முடைய சிந்தனைகள் போகிற இடத்துல நாம் போகிற பொழுதும் அல்லது நம்மை அவர்கள் அணுகுகிற பொழுதும் எப்படி நடக்க வேண்டும் என்பதை எல்லாம் மார்க்கம் ஒரு ஒழுங்கு நடைமுறையாய் கற்றுத்தரும். பொதுவாக உலகத்துல எந்த ஒரு மார்க்கமும் மதமும் சொல்லித்தராத விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் மூலமாக அற்புதமாக காட்டி தருவான். உணவு அளித்தல் என்பதை நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மார்க்கம் உணவு அளித்தல் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்க பெறுவதற்குண்டான ஒரு அடையாளத்தை காட்டி தருகிறது என்றால் உணவு அளித்தல் எவ்வளவு பெரிய மேன்மைக்குரிய விஷயம் என்பதை நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்தது போன்று வேற எந்த ஒரு மார்க்கமும் மதமும் சொல்லி தந்திருக்க முடியாது. குர்ஆன் அல்லாஹ் இவ்வளவு அழகா பதிவு செய்வான் அல்லவா? ஹல் அதாக ஹதீஸு லைஃப் இப்ராஹிம் முக்ரமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சங்கைக்குரிய மலக்குமார்களை விருந்தாளிகளாக நினைத்து அவர்கள் நடந்து கொண்ட நடைமுறைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் வாயிலாக நமக்கு அற்புதமாக பாடம் கற்றுத் தருவார். சொல்லுவாங்க, விருந்தளித்தல் அப்படிங்கறத ஒரு 4 சுன்னத் இருக்குது. ஒண்ணு, நல்ல குணமுடையவர் என்பதற்குண்டான அடையாளம், அவர் யாரையாவது பசியோடு பார்த்தால் உடனே வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூட்டு போகுவார். இன்னைக்கு இந்த குணங்கள் எல்லாம் நம்மிடம் குறைந்து வருகிறது. பசியோடு இருப்பவரை நாம் எத்துணை வரை இறை இல்லங்கள் பார்க்கிறோம், ஏதோ காசு போட்டா பாதுகாப்பு கடந்து போகிறோம். ஆனால் மார்க்கம் கற்றுத் தருகிறது, இந்த விருந்தளித்தல் அல்லது உணவு கொடுத்தல் என்பது மக்காரிமில் அஹ்லாக், ஒரு சிறந்த ஒரு குணம் இருக்குது அப்படிங்கிறது அடையாளம் என்னன்னா, யாராவது ஒருத்தர் பசித்தவரா பார்த்தாருன்னா தன்னோடு அவர்களை அழைத்து கொண்டு போய் உணவு கொடுத்தல் என்பது ஒரு அற்புதமான மார்க்கம் சொல்லித் தருகிற குணம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த குணத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை நெருங்கினார்கள் என்பதற்குண்டான அற்புதமான சாட்சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. தான் சாப்பிடுகிற ஒவ்வொரு நேரத்திலும் யாராவது ஒரு யாசகர் என்னோடு இருந்து சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தவர்கள். அதே முறையை சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். அபி உமாமல் பாஹிலி என்கிற ஒரு சஹாபி உண்டு. அந்த அபி உமாமல் பாஹிலி என்கிற சஹாபி அவருடைய வீட்டினில் அடுப்பு எரிந்தால் எல்லா சஹாபாக்களும் சொல்லுவாங்க, அபு உமாமாவோட வீட்டுக்கு யாரோ விருந்தாளிகள் வந்திருக்கிறாங்க, விருந்தாளிகள் வரப்போய் தான் அவருடைய வீட்டுல அடுப்பு எரியுதும்பாங்க. விருந்தாளிகள் வந்தால் அவர்களை விசேஷமாக கவனிப்பதற்குண்டான அடையாளமாய் அபி உமாமத்துல் பாஹிலி சஹாபாக்களுக்கு மத்தியில் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டார்.
இரண்டாவது அடையாளம் சொல்லுவாங்க, விருந்தளித்தல் என்பது ஆதாபில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய நடைமுறை ஒழுங்கு வாழ்க்கையில இஸ்லாத்தினுடைய ஒரு ஒழுங்கை கடைபிடிக்கிறார் என்பவர் அவர் விருந்தாளியை கண்ணியப்படுத்த நினைப்பார். அது அவருடைய அற்புதமான ஒரு குணம். மூன்றாவது அடையாளம் சொல்லி காட்டுவாங்க, வஹுல்குன் நபியீன வஸ்ஸாலிஹீன், உலகத்தில் வாழ்ந்த எல்லா நபிமார்களுடைய அற்புதமான குணம் அடுத்தவருடைய பசியை போக்குவதற்கும் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவதற்கும் நபிமார்கள் உலகத்துல அந்த குணத்தை எந்த நபியும் செய்யாமல் இருந்தது கிடையாது. அதனால்தான் சௌர் குகையிலிருந்து ஜிப்ராஹிம் சுவாமியை பார்த்து விட்டு ஹெரா குகையிலிருந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வந்து என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று சொல்கிற பொழுது கதீஜா ரலியல்லாஹு சொன்ன பல வார்த்தைகளில் ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஒரு லைஃப், நீங்கள் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துகிற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு அவ்வளவு விதமான நோவினை கொடுக்க மாட்டான், வாழ்க்கையில் அவ்வளவு பெரிய கஷ்டத்தை தரமாட்டான் அப்படின்னு சொன்ன வார்த்தையினுடைய அற்புதமான அடையாளம், விருந்தாளிகளை நாம் கண்ணியப்படுத்துகிற பொழுது அல்லது விருந்தாளிகள் வருவதை நாம் வரவேற்கிற பொழுது அல்லாஹுடைய உதவியும் நம்முடைய வாழ்வில் உண்டான சோதனைகளும் நம்மை விட்டும் தூரமாகிறதுங்கிற சிந்தனையை நாம் யோசித்து பார்க்கிற பொழுது இன்னைக்கு விருந்தாளிகள் வருவதா இல்லையாங்கிறத நம்முடைய குணங்களை வைத்துதான் தீர்மானிப்பார். எங்காவது 4 பேர் அங்கிருந்து இருக்கிறாங்கன்னா இதுக்கு ரெண்டு விஷயங்கள் விருந்தாளி வர தீர்மானிக்கிறதுனா, ஒண்ணு அவர் இருக்கிற இடம் கொஞ்சம் ரிச்சான இடமா இருக்கணும். இன்னைக்கு அப்படிதான் விருந்தாளி முடிவு பண்றோம், அவர் இருக்கிற இடம் ரிச்சா இருக்கணும். அங்க போனா நம்முடைய எல்லா விதமான சந்தோஷத்துக்கும் ஒரு கேரண்டி இருக்கணும். பார்க் இருக்கணும், பீச் இருக்கணும், தியேட்டர் இருக்கணும், அங்க போனா அவரோட கை நிறைய காசு இருக்கணும், அவர் நல்லபடியா எதை கேட்டாலும் வாங்கி தருவார் அப்படின்னு இருந்தா அவரை நம்ம உறவினரா நினைக்க ஆரம்பிக்கிறோம், அவர் வீட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறோம். இது பெரிய விஷயம். இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போகணுமா, அங்க போனா நமக்கு இந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அந்த மாதிரி யார் தயாரா இருக்கிறாங்களோ அவருடைய வீட்டுக்கு தான் நாம விருந்தாளியா போகிறதுக்கு நாம ஆசைப்படுறோம். ஆனா மார்க்கம் சொல்லி தருகிறது, விருந்தாளிகளாக வருவதாகட்டும் அல்லது அவர்களை உபசரிப்பதாகட்டும், விருந்து என்பது இரண்டு குடும்பங்களையும் இரண்டு மனங்களையும் ஒன்று சேர்த்து அது அன்பை தருவதற்குள்ளான ஒரு அடையாளம் தான் விருந்து உபசரிப்பு. இன்னைக்கு அந்த விருந்து உபசரிப்பு என்பதெல்லாம் மாறி போய் இன்னைக்கு வசதியை பார்த்து விருந்து உபசரிப்பை நாம் தேடுகிறோம். நாம நினைச்சு வந்துருக்கோம், அங்கெல்லாம் போனா நமக்கு செட் ஆகாது, நாம அங்க இப்படி இருந்து பழகிட்டோம், அங்க போனா அங்க சாப்பாடு செட் ஆகாது, அங்க போனா தங்கறதுக்கு இடம் செட் ஆகாது, இத்தனோண்டு குடிசை மாதிரி வீட்டை வச்சுக்கிட்டு நம்ம அங்க போய் எங்க இருக்கிறது? இத்தனை கேள்விகளுக்கு மத்தியில் தான் நாம் ஒரு உறவை சேர்ந்து வாழ்வதா அல்லது அவர்களை விட்டு விலகுவதா என்பது போன்றுதான் ஒரு முடிவில் இன்னைக்கு நாம் ஒரு விருந்து உபசரிப்பு என்கிற ஒரு இபாதத்தை இன்னைக்கு நம் சமூகம் மிகப்பெரிய ஒரு இடைவெளியோடு தள்ளி விலகி போய் நிற்கிற இடத்துல மார்க்கம் அழகாய் கற்றுத்தரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றிற்கும் அருமையான ஒரு வழிகாட்டுதலை காட்டி ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, அவ்வியாஃபத்து ஸலாசா, விருந்து உபசரிப்பு என்பது ஒரு 3 நாளைக்கு ஒன்று.
விருந்து உபசரிப்பு என்பது ஒரு 3 நாளைக்கு ஒன்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வஜாஇபுஹு, அதை குறைஞ்சபட்சம் என்னன்னா யௌமுன் வலைலா, ஒரு பகல் ஒரு இரவு விருந்தாளியாக வந்து தங்குறான்னு சொன்னா அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கென்று தேவையானதை செய்து கொடுப்பது, அவரை மகிழ்விப்பது என்பது யார் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்திருக்கிறாரோ அந்த உபசரிப்பவருக்கு அது கடமை நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஜாஇபுஹு யௌமுன் லைலா, ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார்னா அவரை ஒரு நாள் முழுக்க முழுக்க அவருக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து அவரை கண்ணியப்படுத்தி அவரை சந்தோஷமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது. அவருக்கு இன்னும் வசதிகள் இருக்கிறது, 3 நாள் வரை விருந்து அளிக்கலாம், விருந்து கூடுன்னாங்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வலா யஹில்லு லிமுஸ்லிமின் அன் யுகீம இன்த அஹீஹி ஹத்தா யுஅஸ்ஸிமஹு. எந்த ஒரு மனிதனுக்கும் தன் சகோதரனை பாவியாக்குகிற அளவு அல்லது அவருக்கு கஷ்டம் தெரிகிற அளவு ஒரு மனிதன் நீங்க போய் விருந்தாளியாக தங்காதீங்க நாங்க ரசூலுல்லாஹ். நான் தமிழ்ல பழமொழி சொல்லுவேன், விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு சொல்ற மாதிரி. ரசூலுல்லாஹ் இவ்வளவு வார்த்தையை அழகா சொன்னாங்க, ஹத்தா யுஅஸ்ஸிமஹு, அவருக்கு கஷ்டம் தெரிகிற அளவிற்கு அல்லது அவரை பாவியாக மாற்றுகிற அளவிற்கு எந்த ஒரு மனிதனும் அடுத்தவருடைய சகோதர வீட்டை போய் விருந்தாளியாக ரொம்ப நாளா தங்காதீங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை சஹாபாக்களை கொஞ்சம் யோசிக்க வச்சது. உடனே கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் வகைஃப யுஅஸ்ஸிமுஹு, அவர் எப்படி நம்ம போய் உட்கார்றதுனால அவர் எப்படி பாவியாகுவார், அவருக்கு அது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும் என்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹிடம் கேட்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, யுகீமு இன்தஹும் லா ஷைஉன் லஹு யுகிர்ரு பிஹி. அவர் என்ன பாரு, நம்ம சொந்தக்காரன் வந்திருக்கிறாங்க, நம்ம அண்ணன் குடும்பம் வந்திருக்குது, நம்ம தம்பி குடும்பம் வந்திருக்குது, நமக்கு மாமா மச்சான் வந்திருக்கு, நமக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல அவர் தன்னிடம் பணம் இல்லாவிடிலும் கூட கடன் வாங்கி செலவு செய்யலாம் என்று நினைக்கிற அளவிற்கு அவருடைய வருமானம் இதுதான் என்று தெரியும், அவரிடம் இருப்பு இவ்வளவுதான் இருக்குன்னு தெரியும், அதை விடவும் மேல் அதிகமாக அவரை அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து செலவழிக்கிற அளவிற்கு ஒரு மனிதனுக்கு சுமையாய் மாறுகிறாரோ. நீங்க ஒரு வீட்டுல விருந்தாளியா தங்காதீங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல போய் விருந்தாளியா தங்குறீங்கன்னா அவருக்கு சுமையை ஏற்படுத்துகிற அளவிற்கு போய் விருந்தாளியாக தங்காதீங்கன்னா ரசூலுல்லாஹ். இங்க ரசூலுல்லாஹ் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப அற்புதமான கற்றுத்தராங்க ரசூலுல்லாஹ். ஒண்ணு, விருந்தாளியாக வருபவருடைய மனதும் விசாலமான எண்ணத்தோடு இருக்கணும். நம்ம தம்பி அவனுடைய சம்பாத்தியம் இவ்வளவுதான் தெரியும், நாம் போறோமா நம்முடைய செலவினங்களை நாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கணும், அல்லது நாம் அவரோடு சேர்ந்து கொஞ்சம் ஈடுகட்டணும் அப்படின்னு நினைக்கணும். ஒண்ணு, நம்முடைய செலவினங்களை குறைச்சிக்கணும், ஆசைகளை குறைச்சிக்கணும், அல்லது நாம் அவரோடு சேர்ந்து கொஞ்சம் ஈடுகட்டணும் அப்படின்னு நினைக்கணும். இன்னைக்கு இந்த குணங்கள் குறைவதனால்தான் இன்னைக்கு பொதுவாக என்ன சொல்ற, விருந்தாளி வந்தான், போன வருஷம் அவன் நம்ம வீட்டுக்கு வந்தான்ல, போனது அவன் நம்ம வீட்டுக்கு வந்தான்ல, வந்து நம்ம வீட்டுல செலவு பண்ணான்ல, இன்னைக்கு நாம போவோம், அவன் செலவு பண்ணட்டும். நம்மிடம் இருக்கிறது, இருந்தது, அல்லாஹ் தந்திருக்கிறார், பரக்கத்தா கொடுத்தோம். அவரிடம் இவ்வளவுதான் இருக்குன்னு தெரியும், தெரிந்தாலும் கூட என் வீட்டுல வந்து நீங்க 5 நாள் உட்கார்ந்தல்ல, நானும் உன் வீட்டுல 5 நாள் உட்கார்றேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையோடு போகிற பொழுது அங்கே விருந்தாளி விருந்து உபசரிப்பு என்பதை தாண்டி ஒரு நாள் கவனிப்பார், ரெண்டாம் நாள் கவனிப்பார், மூணாம் நாள் கரியிலிருந்து கொஞ்சம் இறங்கி வருகிற பொழுது அவருக்கே மனசு ஒரு மாதிரி இருக்கும். நம்முடைய சூழல் தெரியாதா, ஏன் நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கிறார் என்று அவருடைய மனதிற்குள்ளே வருகிற ஒரு சூழல் அளவிற்கு நீங்கள் விருந்தாளி அப்ப எங்கேயும் கஷ்டம் கொடுத்தாதீங்க நாங்கள் சூழல். எவ்வளவு அற்புதமாய் ஒரு உறவுகளை, விருந்து என்பது உபசரிப்பு என்பது ஒரு உறவுகளை அனுசரிக்கிற இடத்துல நாம் கொடுக்கிற ஒரு அனுசரணை இல்லாத அல்லது நாம் அளவு கடந்து கொடுக்கிற ஒரு அழுத்தம் என்பது இந்த உறவு ஏன் வந்ததோ என்று யோசிக்கிற அளவிற்கு, அதாவது இவங்க ஏன் விருந்தாளி அவங்க கிட்ட வந்து தங்குறாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவிற்கு ஒரு கஷ்டத்தின் சூழலை கொடுக்கிற அளவிற்கு ஒரு விருந்தாளியாக போய் நீங்க கஷ்டம் கொடுத்தாதீங்க நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் எவ்வளவு ஒரு அற்புதமாய் கற்றுத் தருகிற ஒரு அற்புதமான சிந்தனைகள். இன்னைக்கு விருந்தாளிகள் சொந்தத்தில் வரக்கூடிய விருந்தாளிகளாக ஓரளவுக்கு ஏத்துக்குவோம். யாராவது இன்னொருத்தருக்கு தெரிஞ்சவர், எனக்கு தெரிஞ்சவருங்க உங்க ஊருக்கு வராரு கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொன்னா அவரை முதல் நேரம் பார்த்து இதுதாங்க ஊரு, இங்க தங்கிக்கோன்னு சொல்லி முடிக்கிறதோடு சரி, அதுக்கடுத்து அவர் ஊர் விட்டு கிளம்புற வரைக்கும் என்ன ஏதுன்னு கவனிக்க மாட்டோம். அவர் ஊர் விட்டு கிளம்புற வரைக்கும் கூட என்ன ஏதுன்னு கவனிக்க மாட்டோம். அவர்கிட்ட பல பேர்ல உண்டான குணம். ஆனா மார்க்கம் கற்றுத் தருகிறது, தெரிந்த விருந்தாளிகளுக்கு நம்முடைய சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கிற விருந்தளிப்பை விட தெரியாதவர்களுக்கும் நாம் அவர்கள் மீது அக்கறை செலுத்த வேண்டும். தெரியாதவர்களுக்கும் கூட நாம் அவர்கள் மீது அக்கறை காட்ட வேண்டும். விருந்தளிப்பதனுடைய ஒரு சுன்னத்தின் முறையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அற்புதமாக கற்றுத் தருவாங்க. ரசூலுல்லாஹிடம் இஸ்லாமியர் அல்லாத சகோதர சமயத்தை சார்ந்தவர் ஒருவர் வருகிறார், ஒரு இரவு தங்குவதற்காக வர்றார். ரசூலுல்லாஹ் அவரை தன் பொறுப்பில் இருந்தா இவரை விருந்தாளியா பார்த்துக்கிறேன்னு ரசூலுல்லாஹ் எடுத்துக்கிட்டாங்க. தான் பொறுப்புல இவரை நான் விருந்தாளியா பார்த்துக்கிறேன்னு ரசூலுல்லாஹ் எடுத்துக்கிட்டாங்க. அவர் ரசூலுல்லாஹ் வீட்டை தங்குறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருந்த ஒரு பால் ஒரு ஆட்டை அழைத்து, ஆட்டினுடைய உரிமையாளர் அழைத்து பால் கறந்து கேட்கறாங்க. பால் கறந்து கொடுத்து விருந்தாளிக்கு ஏதாவது உணவு கொடுக்கணுமே அப்படிங்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் அவருக்கு பாலை கொடுக்குறாங்க. பால் கறந்து கொடுத்து உடனே குடிச்சிட்டு இன்னொரு முறை தாங்கன்னாரு. ரசூலுல்லாஹ் மறுபடியும் கொடுத்தாங்க. இங்க யோசிக்க வேண்டிய விஷயம், ரசூலுல்லாஹுடைய உறவோ சொந்தங்களோ அல்ல, வேறொரு சகோதர சமயத்தை சார்ந்தவர் காபீரானவர் வந்து ரசூலுல்லாஹ் விருந்தாளியே தங்குறார். இன்னொரு ரசூலுல்லாஹ் பாலை கொடுத்தாங்க. மீண்டும் பால் தாங்க கேட்டா மீண்டும் பால் கொடுத்தாங்க. இதே சொன்னாங்க, அந்த இரவில் மட்டும் 7 முறை அவர் பால் கேட்கிறார். 7 முறை ரசூலுல்லாஹ் பாலை கொடுக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த ஒரு உணவு பால், அது பால்ங்கிறது நீங்க சொல்லுவாங்க, பாலுங்கிறது உணவுடைய அந்தஸ்துல ஒண்ணு. அது என்ன தூங்க இல்லையா? இரவு தூங்கும் போது ஒரு கிளாஸ் பாலா குடிச்சிட்டு தூங்குவோம், சாப்பிடவே இல்லையோ.
சாப்பிட்டா பரவாயில்ல, சாப்பிட ஒரு கிளாஸ் பாலாவது குடி. ஏன்னா அது பால் உணவினுடைய அடையாளம்ங்கிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடைமுறை கற்றுத் தருகிறது. 7 கிளாஸ் பாலை குடிச்சு தூங்கினவர் காலையில் எழுந்திருக்கிறார். எழுந்திருக்கிற பொழுது அவருடைய மனதிற்குள்ளேயே ஒரு மாற்றம். என்ன மாற்றம் தெரியுமா? கலிமாவை சொல்லாத நம்மை ஒரு விருந்தாளியாக ஏற்று நம்மை இவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ் உபசரிக்கிறாங்கன்னா இந்த மார்க்கம் நம்முடைய உரிமை எவ்வளவு தூரம் கொடுத்திருக்கிறது என்று அவர் யோசிக்கிறார். எழுந்திருக்கிற பொழுதே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து கலிமாவை சொல்லி இஸ்லாத்திற்குள்ளே நுழைகிறார் என்கிற அற்புதமான அந்த வரலாற்று பின்னணியில் ஒரு விருந்தாளியாய் நாம் நினைப்பது போன்று சொந்தக்காரர்கள் மட்டும் விருந்தாளியாய் நினைக்கிற இடத்துல இல்லை, மார்க்கம் சொல்லி தருகிறது, ஒரு முசாஃபிராக ஒருவர் கூட உங்களுடைய வீட்டினுடைய விருந்தாளியாக மாற முடியும். அப்படி மாற்றுவதற்கு நம்முடைய உள்ளத்துல அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். ஒருவேளை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு நபருக்கு அதிகமாக சேர்த்து சமைத்து வைங்க, இல்லையா 2 பேர் இருக்குதா, மார்க்கம் சொன்ன மாதிரி 2 பேருடைய உணவு 4 பேருக்கு போதுமான்னு சொன்ன மாதிரி நம்முடைய மனதை கொஞ்சம் விசாலமாக்கி எங்காவது ஏழைகளை பார்த்தால், முசாஃபிரை பார்த்தால் அவர்கள் நம்மோடு உணவு உண்ட வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோமானால் அவர்களுக்கு கொடுக்கிற அந்த உணவின் பரக்கத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்வினுடைய கஷ்டங்களை, நம்முடைய வாழ்வினுடைய பாவங்களை, நம்முடைய வாழ்வில் நமக்கு உண்டான தேவைகளை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பன்மடங்காய் திரும்ப தருகிற அந்த பாக்கியம், விருந்தாளியை உபசரிக்கிற அந்த ஒரு சின்ன ஒரு சுன்னத்தில் அல்லாஹ் அவ்வளவு பெரிய பாக்கியத்தை வச்சிருக்கிறான். வரலாறு சொல்லி ரசூலுல்லாஹ் இரவு 7 கப்புலேயே பால் குடிச்சார், வயிறு நிறையாம தூங்குறார். காலையில எழுந்திருச்சு அந்த மாற்றத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்ட அந்த மனிதருக்கு ரசூலுல்லாஹ் மீண்டும் பகலிலும் விருந்து கொடுக்கிறாங்க. ஒரு கப் பாலை கொடுக்கிறார். கொடுத்து முடித்து விட்டு நைட்டு 7 கிளாஸ் குடிச்சாருன்னு 2வது கிளாஸ் குடிக்கிறாங்க. கொடுக்கிற பொழுது அவர் சொன்னார், இல்லை யார் ரசூலுல்லாஹ், என் வயிறு நிரம்பிடுச்சுன்னார். என் வயிறு நிரம்பிடுச்சுன்னார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காஃபிர் அவன் 7 குடல் வரையும் நிரம்புறையாக சாப்பிடுவான், ஒரு மோமின் அவன் ஒரு குடல் நிறைந்தாலும் விட்டு விடுவான், போதும் என்று சொல்லி விடுவான் என்ற ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தைக்கு பின்னாடி நாம் யோசித்து பார்த்தால் அற்புதமான ஒரு பாடம். இரவு தூங்குகிற பொழுது 7 கிளாஸ் குடித்து வயிறு நிரம்பாதவருக்கு ஒரு கிளாஸ்ல வயிறு நிரம்பி போகுதுன்னா ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டினாங்க, விருந்தாளியாக போகிற நமக்கு ஒரு பெரிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? விருந்தாளி நாம போனா இருக்கிற கொஞ்சம் இல்லாப்பட்டவரா இருப்பார், இல்ல நடுநிலையா இருப்பார். அவர் நம்ம சாப்பிட சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பார். நம்ம சாப்பிட அடுத்து நம்முடைய பிள்ளைகள் விருந்தாளி கொஞ்சம் பலமா கவனிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பார். நாம என்ன பண்ணுவோம், பலமா கவனிக்கிறாங்க, நாம பலமா சாப்பிட்டு சட்டியை வலிக்கிற அளவுக்கு வச்சுட்டு அவங்களுக்கு ஒண்ணு இல்லாம விட்டுட்டு போயிடுவோம். பல தினங்கள் நடக்கிறது தானே. அவர் சாப்பிட்டு நேரத்துல கொஞ்சம் ஒதுங்கி நின்னா நான் விருந்தாளியாக போகிற நாம் யோசிக்கணும், குடும்பத்தாரும் நம்மோடு சேர்ந்து சாப்பிடுகிறார்கள் என்றால் உணவு பறக்கத்தா இருக்குது, சேர்ந்து சாப்பிடலாம் உட்கார்ந்து இருக்கிறான்னு அர்த்தம்.
இல்ல அவர் சாப்பிடட்டும், நாம் கொஞ்சம் பின்னால் சாப்பிடலாம் என்று ஒதுங்கி நிக்கிறாங்கன்னா, இல்ல அவர் கொஞ்சம் சாப்பிடட்டும், நாம இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம் நினைக்கிற பொழுது நமக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம் என்று சுருட்டுகிற அந்த குணம் ஒரு முஃமினுடைய குணம் இல்லை என்பதை அற்புதமான நிகழ்வினால் ரசூலுல்லாஹி பாடம் கொடுத்து காட்டினாங்க. விருந்தாளியா போகிற நமக்கு அவருடைய குடும்பத்தின் சூழலை கவனிக்க தெரிய வேண்டும். விருந்தாளியா போகிற நமக்கு அவருடைய வருமானத்தின் சூழலை கவனிக்க தெரியும். ஏன்னா இது வெறும் விருந்தாளியாக போகிறதல்ல, நாளை மீண்டும் அந்த உறவு தொடர வேண்டுமானால், இன்னைக்கு வந்து நாளைக்கு வரும்போது சொல்லுவாங்க, உங்க அண்ணன் நாங்க வந்தா கட்டி விட மாட்டாருங்க. குடும்பத்துல மறைஞ்சு பிரச்சனை ஆரம்பிச்சது. அவர் வந்தா பத்தாங்க, ஒரு கிலோ 2 கிலோ சேர்த்து எடுங்க, வந்தா மொத்தம் வலிச்சு சாட்டு போயிடுவாருங்க. ஏன்னா நாம் நடந்து கொள்கிற நடைமுறையில் குடும்பத்தினுடைய உறவின் விரிசல்களை நபிகள் பெருமானார் அற்புதமாக நிகழ்த்தி காட்டினாங்க. அந்த அளவிற்கு கஷ்டம் கொடுக்கிற அளவிற்கு நீங்க போகாதீங்க. இன்னைக்கு அதனாலதான் உறவுகளை கூட நிறைய பார்க்கலாம். உறவுகளை கூட எங்கே கொஞ்சம் வசதியா இருக்கிறாங்களோ அவர்களோடு வசதியா இருக்க சேர்ந்துக்குவாங்க. ஏழையா இருக்கிறோம் ஏழையோட ஒட்டிக்கிட்டு நிற்பான். இவங்க அவங்கள போய் பார்க்கணும்னா பயப்படுவாங்க. இவங்க அவங்கள போய் பார்க்கணும்னா பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ரேஞ்சில் நம்மளால போக முடியுமாங்கிற பயம். அவங்க இவங்க வந்து தவிர பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை ரிச்சு, அவங்க வாழ்க்கை புவர், அதனால இறங்கி வராதுன்னு அவங்களுக்கு தெரியும், வர மாட்டாங்க. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளேயே நிறைய உறவுகள் இப்படிதான் இருக்குது. அண்ணா அக்கா கொஞ்சம் பலமா இருப்பாங்க, அவங்க அவங்களுடைய குடும்பத்தோடு மட்டுமே ஒட்டிக்குவாங்க. தம்பி தங்கச்சி கொஞ்சம் தாழ்ந்து போயிருப்பாங்க, இவங்க இவங்களோட மட்டுமே ஒட்டிக்குவாங்க. உறவுகளுக்குள்ள கூட இன்னைக்கு அப்படிதான் ஓடுது. ஏன்னா நம்ம அங்க போகணும்னு சொன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்ய முடியுமா, நாளை பின்ன ஒருவேளை நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா நம்ம அவங்களால அவங்கள கவனிக்க முடியுமாங்கிற அந்த பயத்தின் உணர்வு ஏன் வருதுன்னா, ரசூலுல்லாஹி இந்த முறைதான் நாம் விருந்தாளிகளை விருந்தாளிகளாக பார்ப்பதை விட்டுவிட்டு எனக்கேற்ற மாதிரி நீ செய்வியா என்று நினைக்கிற இடத்துலதான் இன்னைக்கு குடும்பத்தினுடைய பல உறவு யோசித்து பாருங்க. எல்லா ஊர்லயும் எல்லாருக்கும் சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஆனா ஒரு 3 ஊர் 4 ஊருக்கு தான் நாம வேகமா போக நினைப்போம். அங்கெல்லாம் போனா நம்ம செட் ஆகாதுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுப்போம். பின்னாடி நான் வலி வேதனை எல்லாம் அவர்களுக்கு தெரியும், நாம யோசிக்கவே மாட்டோம். ஆனா நம்மள மாதிரி யார் ரிச்சா இருப்பாங்களோ அவர்களோடு மட்டும்தான் நம்முடைய உறவு முறை தொடரும், நம்முடைய விருந்து முறை தொடரும், நம்முடைய அழைப்பு முறை தொடரும். யோசிச்சு பாருங்க, குடும்பமே சொந்தக்காரரா இருப்பாங்க, வீட்டு வாசல்ல இறங்கி பத்திரிக்கை வச்சுட்டு ஓடி வந்துருவாங்க. வீட்டுக்குள்ள போனா அப்படி கச கசன்னு இருக்கும், பெட்டி மாதிரி வீடு வச்சிருக்கலாம், உட்கார்ந்து என்ன பண்றது, அங்க உள்ள தண்ணியை குடிச்சா நமக்கு ஹைஜீனிக்கா நமக்கு ஒத்து, இதெல்லாம் யோசிச்சு குழம்புவோம். யார் உறவுகளுக்குள்ளே. அதனால போய் இறங்கின வரும்போது தெருவில் நான் வந்துட்டோமா அப்படின்னு போன் பண்ணி வீட்டு வாசல்ல இறங்கி பத்திரிக்கையை வச்சுட்டு தண்ணி குடிக்க திரும்பி ஓடி வந்துடுறது. இன்னைக்கு இப்படிதான் பல உறவுகள் ஓடுது.
ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டலாம். இல்லை, இது உறவை அனுசரிக்கிற முறை கிடையாது. ஒரு உறவை பேண வேண்டுமானால் அந்த உறவினுடைய எல்லா விதமான சக துக்கங்களிலும் நல்லதிலும் பங்கேற்கக்கூடிய மனது யாருக்கு வருகிறதோ அவர்தான் சரியான உறவை அனுசரிப்பவர், அவர்தான் விருந்து உபசரிப்புக்கு தகுதியானவர். ரசூலுல்லாஹுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி இன்றைய நம்முடைய காலகட்டத்தினுடைய முறை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வரலாம். ஜாபிர் ரலியல்லாஹு சில சஹாபாக்களுக்காக வேண்டி விருந்து தயாரிப்பாங்க. தன்னை தேடி வருகிற ஒரு குடும்பத்துக்காக விருந்து தயாரிப்பாங்க. விருந்து தயாரிக்கிற ஜாபிர் ரலியல்லாஹு வருபவர்கள் தன்னை விட கொஞ்சம் உயர்ந்தவர்கள் தெரியும், வர்றவங்க தன்னை விட கொஞ்சம் உயர்ந்தவங்க தெரியும். வருகிறவர்கள் விருந்துக்கு வந்து இறங்கி உட்கார்ந்து இருப்பாங்க, ரொட்டியை சமைச்சிருவாங்க. ஏன்னா அரபு நாடு பொறுத்த வரைக்கும் பொதுவா அந்த கோதுமைக்கு பெரிய ரொட்டி தயாரிச்சிருவாங்க. இன்னைக்கு போனா ஒரு ரூபாய் 2 ரூபாய் குபுசு கிடைக்குமா இல்லையா? ரொட்டி தயாரிச்சு வச்சிருவாங்க, கறி இருக்காது. ஏன்னா ஜாபிர் குடும்ப வரலாறு நிறைய பார்க்கலாம், சஹாபாக்கள் வரலாறு ரொம்ப ஏழ்மையான ஜாபிர் ரலியல்லாஹு. ஜாபிர் ரலியல்லாஹு அவருடைய குணம் தெரிந்து ரசூலுடைய ஒரு வார்த்தையை சொல்லி முன்னாடி உணவு வைப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு குணம் தெரிந்து, அவருடைய குணம் தெரியும், தெரிந்து ரொட்டியை முன்னாடி வச்சிருவாங்க. வைக்கிறதுக்கு குழம்பு கறி இருக்காது. ஜாபிர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் என் காதால் கேட்டிருக்கிறேன், நிஅமல் இதாம் வல் ஹில், சால்னா மாதிரி உயர்ந்த ஒரு சால்னா ஷிர்கா என்று சொல்லுமா இல்லையா? ஷிர்கா என்று சொல்லப்படுகிற ஊரக மாதிரி உண்டான ஒரு பொருள், அது அரபு தேசத்தில் அதிகமா உண்டு. வினிகர், நீங்க சொல்ல போனா வினிகர் மாதிரி ஒரு பொருள். அப்ப அதை தூக்கி வச்சு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சால்னாக்களே ரொம்ப சிறந்த சால்னா இதுதான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்ல என் காதால கேட்டிருக்கிறேன் சொல்லி ரசூலுல்லாஹ் ஜாபிர் ரலியல்லாஹு அந்த குடும்பம் அந்த வந்தவங்களுக்கு விருந்தாளி சொல்லி காட்டுவாங்க, உங்களை மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒட்டகக்கறியோ கிடாக்கறியோ வைக்கிற அளவுக்கு நான் வசதி இல்லை, ரொட்டியே தயார் பண்ணிட்டேன் உணவுங்கிற பேர்ல, அந்த உணவுக்கு உண்டான குழம்பாக என்னால் இதைதான் செய்ய முடியும், செஞ்சு வச்சிருக்கிறேன் சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர் நம்முடைய ஈமானுக்கு தகுந்த பாடத்தை நடத்தி காட்டுவாங்க. சொல்லி சொல்ல ஜாபிர் ரலியல்லாஹு அற்புதமான ஒரு வரியை சொல்லுவாங்க, ஹலாக்கம் பில் கௌம், ஒரு கூட்டத்தாருக்கு நாசம் உண்டாகட்டும். யார் தெரியுமா? ஐ யஹ்தகிரு மா கத்தம இலைஹிம், அவர்களுக்கு முன்னால் ஒரு உணவை வைக்கப்பட்டு அந்த உணவை யார் இழிவாய் நினைக்கிறாரோ அவர்கள் நாசம் அடையிட்டு விட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த வார்த்தையை யோசிச்சு பாருங்க. ஒரு விருந்தாளி வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிற பொழுது அவன் வீட்டுல பருப்பு ரசம் தான் இருக்கும். ஆனா நம்ம கறியை எதிர்பார்த்து போயிருப்போம். அவன் சாப்பாடு வைக்கும் போது அப்படின்னு முகத்தை திருப்புகிற பொழுது அவனுடைய மனது என்ன வலிக்கும் என்பதை ரசூலுல்லாஹுடைய இந்த வார்த்தையை சொல்லி காட்டினாங்க. உங்களின் முன்னால் ஒரு விருந்தாளியா நீங்கள் செல்கிற பொழுது எதை வைக்கப்படுகிறதோ அதை கண்ணியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது விருந்தாளிக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு குணம். விருந்தாளியா எங்கேயோ போறோம்னா, அதனாலதான் எங்கேயாவது நாம் போகிற பொழுது விருந்தாளியா போறோம்னா அவருடைய குடும்ப சூழலை தெரிந்து நாம் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய பின்னணியில் இருக்கக்கூடிய நம்முடைய மனைவி பிள்ளைகளுக்கு குடும்பத்தார்களுக்கு சொல்லி கூட்டிட்டு போனோம். நம்மள மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்கு போறோம்னு நினைச்சுக்காதீங்க. ஆனா உறவு நமக்கு தேவை.
அந்த உறவு நமக்கு தேவை. அதனால் அங்க என்ன இருக்குதோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி சாப்பிடுங்க, முகத்தை வெட்டாதீங்க, உடனே தலையை சுருக்கிறாதீங்க, உறவு முடிச்சிடாதீங்க அப்படிங்கிற விஷயங்கள் நாம் சொல்லி கூட்டு போவோம். ஜாபிர் சொல்றாங்க, யாருக்கு உணவை முற்படுத்தப்பட்டு அந்த உணவை யார் கேவலமாக நினைக்கிறார் அவர் நாசமாகட்டும் சொல்லிட்டு ரெண்டாவது வார்த்தை சொன்னாங்க ரசூலுல்லாஹ் சொன்னதாக, ஹலாக்கம் பில் கௌம் ஹலாக்கம் பில் ரஜுல், இன்னொரு மனிதன் நாசமாகட்டும். யார் தெரியுமா? ஐ யஹ்தகிர மா ஃபீ பைத்திஹி ஐ யுகத்திஹு இலா அஸ்ஹாபி. தான் வீட்டுல இதுதான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட வேஷத்திற்காக வேண்டி பகட நாடகம் ஆட நினைக்கிற ஆடம்பர வாழ்க்கை சொல்லுவா இல்லையா? அவர் வந்திருக்கிறாருங்க, அவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரிச்சா செய்யுங்க, இல்லைன்னா இதான் நினைப்பாருங்க, இல்ல நம்மளை பத்தி அசிங்கமா நினைப்பாருங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாடகத்தன்மையோடு யார் தன்னிடம் இல்லாத ஒன்றை கடன் வாங்கியோ அல்லது தன்னிடம் இருக்கிற ஒன்றை கொடுத்தால் அவன் அசிங்கமாக நினைப்பானோ என்பதற்காக வேண்டி யார் நாடகத்தன்மையோடு நடந்து கொள்கிறாரோ அவரும் நாசமாகட்டும் தாங்க ஜாபிர் ரலியல்லாஹு. இந்த ஒரு ரெண்டு வார்த்தை விருந்தாளியாக போகிற நமக்கும் பாடத்தை கற்றுத் தருகிறது, விருந்தாளியை உபசரிப்பவர்களுக்கு அவர்களுக்கு பாடத்தை கற்றுத் தருகிறது. ஒரு மூமினுக்கு அல்லாஹ் வாழ்க்கையில் ஏற்றதாழ்வை கொடுக்கலாம். அந்த ஏற்றம் அந்த இரக்கத்தோடு சேர்ந்து நடக்க தெரிய வேண்டும். அந்த ஏற்றத்தாழ்வில் தாழ்வில் இருக்கிற மனிதனில் தன்னுடைய குணம் இதுதான், தன்னிடம் இதுதான் இருக்கிறது என்பதை அவனும் பெருந்தன்மையாக வெளிப்படுத்த முயல வேண்டும். இந்த இரண்டும் நடைபெறுமானால் உலகத்தில் உண்டான எல்லா குடும்பங்களுக்கு மத்தியிலும் பணத்தால் பிரிகிற அல்லது தன்னுடைய ஸ்டேட்டஸ்னால் பிரிந்து போகிற அந்த குணங்கள் மறைந்து போகிற இடத்துல மார்க்கம் கற்றுத் தருகிறது. விருந்து உபசரிப்பு என்பது நபிமார்களின் குணமாக நினைத்து பாருங்கள். விருந்து உபசரிப்பு என்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற அற்புதமான ஒரு அமலாக நினைத்து பாருங்கள். விருந்து உபசரிப்பு என்பது ஒரு நல்ல முஃமினுக்குரிய அடையாளமாக நினைத்து பாருங்கள். ரசூலுடைய ஒற்றை வார்த்தையோடு நிறைவு செய்வேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மல்லம் யுக்ரிம் வைஃபஹு, யாருக்கு விருந்தாளியை கண்ணியப்படுத்த தெரியவில்லையோ, ஃபலைஸ மின் முஹம்மதின் வலா மின் இப்ராஹிம், அவர் இப்ராஹிமுடைய குடும்பத்தை சார்ந்தவரும் கிடையாது, முஹம்மதுடைய உம்மத்தை சார்ந்தவரும் கிடையாது. நாங்கள் அல்லாஹ் அக்பர். விருந்தாளியாய் போகிற நமக்கும் இந்த காலங்கள் உணர்த்தி தர வேண்டும். விருந்தாளிகளை உபசரிக்க நினைக்கிற அவர்களுக்கும் இந்த காலங்கள் மனதிற்குள் உண்டான மாற்றங்கள் தான் விருந்தை அழகுபடுத்துமே தவிர்த்து மனதில் ஏற்படுகிற சின்ன சின்ன அந்த உறவுடைய சந்தோஷங்கள் தான் உறவுகளுக்கு மத்தியில் இன்னும் சந்தோஷத்தை ஏற்படுத்துமே தவிர்த்து வெறும் கண் பார்வைக்கு தெரிகிற பணங்காசுகளோ அல்லது மேலதிகமாக தெரிகிற உணவின் வகைகளோ எந்த மாற்றத்தையும் தருவது கிடையாது. விருந்து உபசரிப்பை விருந்து உபசரிப்பாய் பார்க்கக்கூடிய உம்மத்தினர்களாக நாம் மாறக்கூடிய தௌஃபீக்கை அந்த விருந்து உபசரிப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நபிமார்களுடைய சுன்னத்தை பின்பற்றி பாக்கியவான்களாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குள்ளான ஒரு அடையாளமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்றி தந்த அருள் வாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.